Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த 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 மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக தொழில் அமைப்புகளுக்கும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். சிறப்பான முறையில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் நிறைந்த மாதமாகவும் வருமானம் தரக்கூடிய மாதமாகவும் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் துறையை பொறுத்தவரையிலே இந்த ஆடி மாதம் அற்புதமான தொழிலுக்கான மாதமாக அமைகிறது. பல மடங்கு உங்கள் தொழில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் டிரான்சாக்ஷன் அற்புதமான முறையில் இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு அல்லது நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு அப்படி கூட சொல்லலாம். சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல ரொம்ப சூப்பராக இந்த மாதம் இருக்க போது வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். படு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தொழில் ஸ்தானத்தில் பத்தாவது வீடாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்தவனோ அந்த சுக்கிர பகவான் சந்திரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். அதோடு அதோட கூட பத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்படுகிறது. ஸோ இந்த கிரக காம்பினேஷன் சிம்ம ராசிக்கு படு சூப்பரான வளர்ச்சியை தரப்போகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், குறிப்பாக விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தோப்புகள் வச்சு தேங்காய் தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்பாக இருக்கலாம், தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, காடுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கரிகா வியாபாரம், காய்கறிகள் பயிரிட்டிருக்கக்கூடியவங்க, தானியங்கள் உற்பத்திகள், பழத்தோட்டங்கள், பூத்தோட்டங்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் கால்நடை பண்ணைகள், மாடு ஆடு மாடு அதெல்லாம் வச்சு கால்நடை பண்ணைகள் நடத்தக்கூடியவங்க, கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், நிறைய உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் பிஸ்னஸில், அல்லது ஏதேனும் தீ விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு இடதோஷமாக இருக்கலாம், இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், உலகம் முழுவதும் தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய இடங்கள்ல ஒரே பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், அல்லது அந்த இடம் ஒரு துஷ்டமாக இருக்கலாம். அடுத்து அடுத்து அந்த இடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு துஷ்டிகளை உங்களுக்கு எடுத்துரைப்பதாக இருக்கலாம், அதை ஒரு சகுனங்கள் சரியில்லாமல் இருக்கலாம், இப்படி நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கலாம். இப்படிலாம் அந்த கம்பெனியில் உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் கூட விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நிச்சயமாக அவங்களாம் இடதோஷ நிவர்த்தி, சல்லிய தோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அப்போ உங்கள் கம்பெனியில், உங்கள் ஃபேக்ட்ரியில், உங்கள் இடத்துல, உங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளிலே அல்லது நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளிலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த இடதோஷ நிவர்த்தி அப்படின்னு ஒரு பரிகாரங்கள் இருக்குது. அதை செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ அடுத்து அடுத்து உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கணுமா, அல்லது உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கணுமா, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணுமா, தொழிலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா, அப்படி நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மேற்கொண்ட சல்லியதோஷ நிவர்த்தி வருமானத்தை அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது வருமானம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக சிம்மராசிக்கு நிறைய இடமாற்றங்கள் வந்திருக்கும். படிச்சுட்டு எக்ஸாம் எழுத முடியாதவங்க இருப்பாங்க, கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் இருப்பாங்க, அல்லது செலக்ட் ஆகிட்டு ஜாயின் பண்ண முடியாதவங்க இருப்பாங்க, நல்லா படித்தவங்க இருப்பாங்க, வேலை கிடச்சிருக்காது. இப்படி வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருப்பார், நல்லா ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ப்ரமோஷன் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க, நல்ல நல்ல இன்க்ரிமெண்ட்ஸ் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. நான் கம்பெனி மாறலாமா, வேறு வெளியில் போனால் நான் பொழைச்சிக்கலாமா, வெளியில் போனால் நான் வந்து எனக்கு இந்த பொசிஷன் கிடைக்கும், எனக்கு நல்லா ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நான் போகலாமா, இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களே அவசரப்படக்கூடாது. எதுக்கும் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி நான் இது பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், ஒரு முறை நீங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிட்டு அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நிலையான வாழ்வு, நிலையான வருமானம், நிலையான முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், விவசாயங்கள் சிறப்பானதாக இருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அல்ல மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு மூணு தொழில் நாலு தொழில் ஒன்றா செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. அதே போல் குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, குடும்பத்தில் ஒரே தேவையில்லாத மனசங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் வருது, வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படி இல்லைன்னா பசங்க சரியில்லாமல் இருக்காங்க, பெற்றோர்கள் சரியில்லாமல் இருக்காங்க, கணவன் சரியில்லாமல் இருக்காங்க, மனைவி சரியில்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் வறுமை ப்ராப்ளமாக இருக்கலாம், இது வருமானம் பற்றாக்குறைய ஒரு காரணமாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆரோக்கிய குறைவுகள், குடும்பத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ ஏதேனும் ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை ச பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். மெயினாக பசங்களுக்கு நிச்சயமாக திடீர்னு ஒரு உடல்நிலை அவங்க செய்வனை வச்சாமல் திடீர்னு பாதிக்கப்படுற பெரிய பாதிப்புகள், பெரிய செலவுகள், இந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வருமானம் எப்படி அதிகரிக்குதோ அதே போல் நிச்சயமாக உங்களுக்கு அந்த நோய் நொடிகள் குறைந்து ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
சிம்ம ராசி பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அவங்க தோல்வி மேலே தோல்வி, விரக்தி இது மாதிரிலாம் இருந்திருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ஆடி மாதத்தில் தான் அந்த சூரியன் வந்து சுக்கிரன் புதன் சேர்ந்து அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மா மாதமாக அமைஞ்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் வந்து சிவசக்தி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. சிவனின் சக்தி சேர்ந்து வணங்குங்க, ரொம்ப விசேஷமாக சொல்லப்படும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள்லாம் அம்மன் வழிபாடு வச்சுங்க, அமாவாசை பௌர்ணமிலாம். அதே மாதிரி சிவன் வழிபாடு வந்து திங்கட்கிழமையில், சனிக்கிழமையிலாம் சிவன் வழிபாட்டாக ரொம்ப நல்லது. பிரதோஷ வழிபாடு கலந்துங்க, கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு கலந்திங்கன்னா சிம்மராசிக்காரங்க நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் அது வந்து சல்லி போயிடும். அதுக்குண்டான விஷயங்கள் வந்து அவ்வளோ பெருசாக வராது. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அதை கொஞ்சம் மாற்றி குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைங்க. ஒரு இடம் மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி அதை ஏற்றுக்க பார்ப்பீங்க, அது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த இடம் மாற்றத்தை பண்ணாமல் இருக்கும் இடத்துல நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் தான் உங்களுக்கு விஷயமாக சொல்லப்படுது. அப்போ நீங்கள் மாற்றம் பெறாமல் இருக்கும் இடத்துல இருந்தால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. புது இடம் மாறினீங்கன்னா கொஞ்சம் சில பிர பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கல் மூலிமா அது அமையும். தாயாருக்கு உடல்நிலை கவனிக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அது அது மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் வந்து நட்பு வட்டாரத்தில் வந்து கொஞ்சம் சில சிக்கல்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. அது ஒரு தொழிலில் வியாபாரத்தில் நண்பர்களோடு ஈடுபட்டிருப்பீங்க, அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பங்குதாரர் சேர்க்கும் போது கூட அவங்கள ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பு இவங்கள தான் சேர்ப்பாங்க. இது மீறி தான் இது கிடைக்காம போனால் தான் மற்ற வெளியாள் வந்து சேருவாங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்க நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு தான் சேர்ப்பாங்க. அப்போது அந்த வகையிலேயே சில பிரச்சனைகள் வரும்போது இவங்களால் சமாளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கள விட்டு விலகவும் முடியாது, அவங்கள ஒன்றும் சொல்லவும் முடியாது. அப்படி தான் உள்ள சூழ்நிலை தான் இப்போ வரப்போகுது உங்களுக்கு. அப்போது அதுக்கு வந்து இறை நம்பிக்கை தான் உங்களுக்கு வழி கொடுக்கும். அதனால் அதுக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா கிருஷ்ண பிரமாத்மா தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறவர், எல்லாரையும் அரவணை அரவணைக்கக்கூடியவர் அவர் மட்டுமே. அதனால் பெருமாள் வழிபாடு நீங்கள் சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க, திங்கட்கிழமை சிவனோட வழிபாடு பண்ணிட்டு வாங்க, செவ்வாய் வெள்ளி ஞாயிறு முன்னாடி சொன்ன மாதிரி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். உடல் நோய் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி வலிகள், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, கை கால்கள் அசதி இதெல்லாமே வரும். பெரும்பாலும் தலையில் வர விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா தலைப்பாகத்தில் கண்டிப்பாக கவனிக்கணும். தலையும் காலும், தலைப்பாகமும் கால் கால் பாகமும் நீங்கள் கண்டிப்பாக கவனித்து அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். இது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ உள்ள நேரங்காலத்தில் நீங்கள் நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும். அலைச்சல் திருச்சல் நிறைய இருக்கும், அதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள் வருமானங்கள்லாம் தாமதம் கிடைக்கும். அதனால் நீங்கள் தோ தோண்டு போகக்கூடாது. அந்த நேரத்தில் கோபமோ ஆத்திரமோ படக்கூடாது. அப்போது சுவாமி வழிபாடும் தியான மார்க்கமும் தான் உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்படுது. நிறைய ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில போய் பண்ணுங்கிறது நல்லது சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் பௌர்ணமியில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமியில் சித்தர்கள், ஜீவ ச சமாதி ஆனவங்க, ஞானிகள், மகான்கள் இவங்களெல்லாமே பௌர்ணமியில் வழிபடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய ஒரு பொருட்கள் பிரச்சனை வந்து சேரும். பொருட்கள் வந்து களவாடுறது, நம்மளுக்கு தேவையான பொருள் வாங்க முடியாமல் போகிற சூழ்நிலை இப்படிலாம் வந்து அமையும். அப்போ அதை நீங்கள் அனுசரித்து நடந்துக்கணும். சரி பரவாயில்ல, இப்போ உள்ள காலகட்டம் இப்படி இருக்குது, கொஞ்ச நாள் பொறுத்து பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அதுக்காக தேவைக்காக நம்ம வேறு மாதிரிலாம் போகக்கூடாது. கடன் வாங்கி தான் வாங்கணும், கடன் வாங்கி ஒரு விதையை பயிரணும், கடன் வாங்கி ஒரு விஷயம் செய்யணும். நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு அதுதான் நான் சொல்ல போகிறேன். அதனால் ஒரு ஆடம்பரமாகவோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லக்ஸரிஸாக இருக்கிறது, நம்ம ஆசைப்படுறது வேணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி இருக்கிறனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது எல்லாமே நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் தற்காலிகமானது தான், ஒரு சில மாதங்கள் தான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அது போயிடும். அது வரைக்கும் நீங்கள் அனுசரித்து அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் பெரும்பாலும் வந்து அந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அது மாதிரி திருவண்ணாமலை மட்டும் இல்லை, அந்த அருணாச்சலேஸ்வர், அண்ணாமலையார் அப்படின்ற கோயில் கொண்டு எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. அந்த பேர் கொண்ட சிவன் இருப்பார், அவரை கூட நீங்கள் வணங்கிட்டு வரலாம். வீட்டு பக்கத்தில் கூட சிவன் கோயில் கூட போயிட்டு வரலாம். அது நீங்கள் அனுதினம் போயிட்டு வரணும். சிவ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சிவ மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அது இல்லாமல் சாதுக்களுக்கு வந்து நீங்கள் தானம் தர்மம் பண்ணலாம். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.